ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கிற பாண்டியன் ஸ்டோரில் இன்றைக்கி நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். நேற்று வந்து சண்டே, யாரெல்லாம் வந்து அந்த த்ரீ ஹவர்ஸ் ப்ரோக்ராம் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணீங்க? சாரிங்க, நேற்று என்னால் ரிவ்யூ பண்ண முடியல. யாரெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக வந்து தங்கமயிலோட மறுவீடு முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா செந்திலும் வந்து மீனாவும் ரெஸ்டாரண்ட்டில் வந்து மீட் பண்ணுறாங்க. பரவாயில்லையே சொன்ன மாதிரியே வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மீனா. அது எப்படி நீ கூப்பிட்டு வராமல் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. குலோப் ஜாமுன் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஏண்டி நமக்கு என்ன கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆயிடுச்சு, ஆறு மாதம் தானே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஆஃபீஸில் வந்து சென்னை ரெண்டு நாள் ட்ரைனிங் போகணுன்னு பேசிகிட்டு இருக்காங்க, நானும் போக வேண்டியிருக்கோம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சொல்லிட்டு இருக்கும்போதே செந்திலுக்கு கால் வருது. அவங்க அப்பா எடுத்து வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு, ஒரு இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏங்க போய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லை இப்போ உடனே வான்னு கூப்பிடுவாரு, பேசிகிட்டு இருக்கிற அஞ்சு நிமிஷம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. இந்த நடுவில் வந்து சென்னைக்கு நானும் உன் கூட வரலாமா, நான் எனக்கு ரொம்ப நாளாக வரணும் ஆசை அப்படின்னு சொல்லி செந்தில் கேட்குறாரு. கண்டிப்பாக பின்ன நான் தனியாக போக போகிறேன், நீங்களும் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து பாண்டியன் அங்கே வந்து வசூலுக்கு வராரு. செந்திலை வந்து பார்த்துடுறாரு. அடுத்த சில மீனா வீட்டுக்கு வராங்க. என்னக்கா ரொம்ப லேட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜு கேட்குறாங்க. கொஞ்சம் வேலை அதிகம், அப்படியே வந்து நானும் செந்திலும் வெளில மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன வெளியிலலாம் மீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கேட்குறாங்க. நாங்கள் லவ் பண்ணுறப்பே வெளிலலாம் மீட் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அத்தை உங்களுக்கு பிடிக்கும்னு வந்து மைசூர் போண்டா வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை வந்து சாப்பிட விடாமல் கடையில் வாங்கின பலகாரம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்தது வந்து தங்கமயில் பிடுங்கிட்டு போயிடுறாங்க. எது வேணாலும் சொல்லுங்கள் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக சீன் போடுறாங்க. அவங்க போன அப்புறம் மீனா ராஜிக்கிட்ட இவங்க ரொம்ப ஓவராக தான் பண்ணுறாங்களே, கடை பலகாரம் சாப்பிட மாட்டாங்கன்னா இவங்க சாப்பிடாம இருந்துக்க வேண்டியதானே, எல்லாரையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாங்க்கா இன்றைக்கி எனக்கு உடம்பு முடியல சொல்லிட்டு கதிர் ஆட்டோ வச்சு என்னை கொண்டாந்து வீட்டில் விட்டு போனார். மாமா அதுக்கு உருப்படாதவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட போய் திட்டிகிட்டு இருக்காருக்கா. எனக்கு செம்மையாக கோவம் வந்துருச்சு. நான் அத்தைக்கிட்ட சொல்லிவிட்டு, ஆனால் இன்னொரு தடவை இதே மாதிரி மாமா பேசினாருன்னா நானே நேராக கேட்டு விட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு சொல்கிறாங்க. இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் அது அவங்க வந்து அவர் பார்த்து கூட்டிகிட்டு வந்த மருமக, நம்ம ஓடி வந்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து வருத்தமாக சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. பாண்டியன் ஸ்டோர் வர வர ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.